Back to my channel. So நம்ம இருந்தால் Madras High Court recruitment. Madras High Court recruitment மாவட்ட நீதிமன்றங்களில் டென்த் லெவல் போஸ்ட்டுக்கு examiner, reader, junior bailiff, senior பைலிஃப்னு சொல்லிட்டு பல்வேறு விதமான பணியிடத்துக்கு நோட்டிஃபிகேஷன் விட்டுருந்தாங்க. அதனுடைய நேர்முக தேர்வு இன்றைய தினத்திலிருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் வந்து தொடர்ந்து நடக்குது. ஸோ எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட் கேம்பஸில். ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆல்ரெடியே வந்து அந்த ஹால் டிக்கெட்லாம் டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. நாளை தினம், நாளை மறுநாள் தினம் போகிறவங்களுக்குலாம் இந்த இன்ஃபர்மேஷன் அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த இன்டர்வியூ இன்றைக்கி எப்படி நடந்தது அப்படின்றதான் ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ மார்னிங் பேட்சில் கிட்டத்தட்ட வந்து அரௌண்ட் டோட்டலாகவே வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் பீப்புள் கிட்ட வந்து கூப்பிட்ருக்காங்க. ஃபுல் டே பார்த்தீங்கன்னா த்ரீ எயிட்டி பீப்புள் கிட்ட வந்து கூப்பிட்ருக்காங்க. ஸோ அதில் மார்னிங் பேட்ச் அப்படின்றது வந்து ஒரு ஒரு மணி வரைக்கும் வந்து கண்டக்ட் பண்ணிவிட்டு அதற்கு பிறகு இன்டர்வல் லஞ்ச் பிரே லஞ்ச் பிரேக்காக வந்து கொடுத்துருக்காங்க. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிச்சுட்டு இன்டர்வியூ முடிச்சுட்டு லஞ்ச் பிரேக் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆஃப்டர் வந்து மதியத்துக்கு மேலே இன்டர்வியூ அப்படின்றது மறுபடியும் நடக்க போகுது. ஸோ இது வரைக்கும் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லாம் முடிச்சுட்டு இந்த லஞ்ச் முடிச்சுட்டு ஆஃப்டர் இன்டர்வியூ போகிறவங்களும் சரி, இல்லை தொடர்ந்து அடுத்தடுத்த நாட்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறவங்களும் சரி, என்ன மாதிரியான கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்றத ஜஸ்ட் வந்து தெரிஞ்சுட்டு போங்க. இதே கேள்விகள் தான் உங்கள்கிட்ட கேட்பாங்க அப்படின்றதெல்லாம் சொல்ல முடியாது. ஸோ இதே மாதிரி கேள்விகள் அப்படின்றத தாண்டி இந்த மாதிரி கேள்விகள் கேட்குறாங்கன்றதை நீங்கள் ப்ரிப்பேர்டாக போகணுன்றதுக்காக தான் நம்ம இமீடியட்டாக இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணி உங்களுக்கு வீடியோவாக மேக் பண்ணி போடுறோம். ஸோ இந்த தேதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் பேட்ச் மார்னிங் செஷனில் போனவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜிகே கொஷின்ஸு, அப்புறம் கரண்ட் ஈவெண்ட்ஸு, ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமான கேள்விகள் அப்படின்றத வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஜிகே கொஷின்ஸ் பார்க்கும்போது உங்கள் சொந்த மாவட்டத்தில் உள்ள இன்ஃபர்மேஷன், ஸோ ஃபேமஸான டெம்பிள்ஸ் பற்றி, ஸோ ஏதாவது பேலஸ் இருந்ததுன்னா அது சம்மந்தமாக இந்த மாதிரியான கேள்விகள் வந்து ஜிகே சம்மந்தமாக கேட்டிருக்காங்க. ஸோ ஃபேமஸான ஃபுட்டு இந்த மாதிரியான விஷயங்களும் அந்த ஜிகே கொஷினில் வந்து அடங்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கரண்ட் ஈவெண்ட்ஸில் ரீசெண்டாக நடந்து முடிந்த பட்ஜெட், ஸோ பட்ஜெட் சம்மந்தமான கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. அது சென்ட்ரல் பட்ஜெட்டு அப்புறம் ஸ்டேட் பட்ஜெட் ரெண்டுமே வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அது சம்மந்தமான கேள்விகளும் நீங்கள் வந்து பார்த்துட்டு போகிறது ரொம்ப பெட்டராக இருக்கும் இந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு. ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடாக பார்த்தீங்க அப்படின்னா ஒலிம்பிக்ஸ் நடந்ததில்ல, ஸோ அந்த ஒலிம்பிக்ஸில் எத்தனை மெடல் வந்து இந்தியா அச்சீவ் பண்ணிச்சு, அந்த இந்தியாவில் யார் யார் எந்தெந்த ஸ்டேட்டை சார்ந்த பெண்கள் எத்தனை பேர், ஆண்கள் எத்தனை பேருன்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. ஜென்ரலாக அந்த கொஷினாக கேட்டிருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா ஃப்ராங்காக தெரியும் தெரியும் தெரியாதுன்றதை சொல்லிவிடுங்க. எத்தனை கொஷின் உங்களுக்கு அதுக்கு ஆன்சர் தெரியுதோ அதை வந்து சொல்லுங்கள். இப்போ எந்தெந்த எத்தனை ஸ்போர்ட்ஸில் வந்து எத்தனை ஒலிம்பிக்ஸ் வந்து வாங்கினாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சது, தங்கம் வாங்கினாங்கன்னு தெரிஞ்சதுன்னா அதை நீங்கள் ஃப்ராங்காக சொல்லலாம். சார் இத்தனை மெடல் வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்றத நீங்கள் ஓப்பனாக சொல்லலாம். ஸோ அவங்க சொல்ல கொஷினுக்கு ஃபுல்லாக வந்து எல்லாத்துக்குமே ஆன்சர் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சது அவங்க கேட்குற கேள்விகளில் எது உங்களுக்கு தெரியுதோ அதை மட்டும் நீங்கள் ஷோராக கான்ஃபிடென்ட்டாக சொன்னீங்கன்னா போதுமானது. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜட்ஜஸ், சுப்ரீம் கோர்ட்டு, ஹைகோர்ட்டுடைய சீஃப் ஜஸ்டிஸ் பற்றி கேட்டிருக்காங்க. ஸோ அவங்க எத்தனையாவது நீதிபதி, நீதிபதிகளுடைய பெயர்கள் என்ன அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ அடுத்தது ஐபிஎல் டீமுடைய கேப்டன், ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடாக இது வந்து கேட்டிருக்காங்க. ரீசெண்டாக இப்போ ஐபிஎல் வந்து நடக்க போகுது. ஸோ அந்த ஐபிஎல்லுடைய டீம் கேப்டன் யார் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு ஒரு இதுக்கும் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அடுத்து பட்ஜெட் ரிலேட்டடாக கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ ஜிகே டாபிக் நம்ம சொன்ன மாதிரி சொந்த மாவட்டத்தில் உள்ள ஃபேமஸான டெம்பிள்ஸு, ஸோ ஹிஸ்டாரிக்கலான பிளேசஸ்ஸு இந்த மாதிரி இருக்கிற இடங்களை பற்றிலாம் கேட்டிருக்காங்க. ஸோ இதான் மார்னிங் செஷனில் நடந்த ஒரு இன்டர்வியூ பேனலும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனும். ஸோ எல்லாருமே மேக்ஸிமம் நல்லா அந்த சிவி அட்டன் பண்ணாங்கன்னு சொன்னாங்க. யாரையும் ரிஜெக்ட்லாம் பண்ணல. எல்லா சர்டிஃபிகேட்டும் மார்னிங் செஷனில் வச்சுருந்தவங்க அப்படின்றப்ப அவங்கள வந்து உள்ளே அலோவ் பண்ணியிருக்காங்க. கரெக்டாக அந்த சிவியை முடிச்சுட்டு அடுத்ததாக இன்டர்வியூ பேனலுக்கு வந்து அலோவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதான் மார்னிங்கில் நடந்த ஒரு information. So ten to fifteen minutes ஒரு ஒரு பர்சனுக்கும் எடுத்துக்கிறாங்கன்ற இன்ஃபர்மேஷனையும் வந்து சொன்னாங்க. ஸோ நீங்களும் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட என்ன மாதிரியான கேள்விகள் கேட்டாங்கன்றது இந்த வீடியோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த அப்டேட் ஆகும்போது ஆஃப்டர்நூன் செஷன் நடந்ததுன்றதை நெக்ஸ்ட் வீடியோ நான் வந்து மேக் பண்ணி போடுறேன். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இன்டர்வியூ அப்படின்றது கேள்விகள் இடம்பெற்றிருக்கு. அதனால் ஃபுல்லாகவே என்னென்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணிவிட்டு போக முடியுன்றதை பார்த்துட்டு அதற்கு தகுந்த மாதிரி இந்த இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனல் சார்பாக கூடுதல் தகவல் ஏதாவது அப்டேட் கிடச்சது அப்படின்னா நம்ம சேனல் இன்டிமேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.